அடுத்த முப்பது செகண்ட்ல டஸ்டாலையும் ரேடியோ ஆக்டிவ் பார்ட்டிகிள்ஸாலையும் ஆன ஒரு பெரிய giant mushroom shaped cloud ball உருவாகும். இதிலிருந்து வர்ற ரேடியேஷன்னால பிளாஸ்ட்ல இருந்து தப்பிச்சா கூட எந்த அளவுக்கு ரேடியேஷனுக்கு எக்ஸ்போஸ் ஆகுறோமோ அந்த அளவுக்கு பாதிப்புகள் ஏற்படும். அது வாமிட், ஹேர் லாஸ்ல தொடங்கி மரணம் வர. இந்த டஸ்ட் செட்டில் ஆனதும் அதோட ரேடியேஷன் நாடு பூரா பரவும். மண்ணிலையும் தண்ணிலையும் காற்றுலையும் விஷமா கலந்து பல வருஷங்களுக்கு மக்களை பலதரப்பட்ட நோய்க்கு ஆளாக்கும். இந்த இன்சிடென்ட்க்கு அப்புறம் பல வருஷத்துக்கு பிறக்கிற குழந்தைக்கு கூட ஏதாவது ஒரு பாதிப்போ குறைபாடோ ஏற்படும். விவசாயம் பெருசா பாதிக்கப்பட்டு ஃபுட் பற்றாக்குறை ஏற்படும். எக்கனாமி பெருசா பாதிக்கப்படும். ஏன் உலக அளவில் கிளைமேட் சேஞ்ச் கூட ஏற்படும். அதனால எக்காரணத்தை கொண்டும் இந்த போர் NuclearWar ஆ எஸ்கலேட் ஆகாம இருக்கிறது தான் எல்லாருக்கும் நல்லது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்ப நடக்கிற இந்தியா பாகிஸ்தான் போர் ஒரு NuclearWar ஆ மாற வாய்ப்புள்ளதா?